எல்லோருக்கும் வணக்கம். வருகிற டிசம்பர் 15ஆம் தேதி அதிமுகவுடைய பொதுக்குழு கூட்டப்பட்டிருக்கிறது. அந்த பொதுக்குழுவுல தொண்டர்களின் எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்படுமா? ஒருவேளை மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கு தேவையான முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுமா? அதை நோக்கி கட்சியை வலுப்படுத்துகிற செயல்ல ஈடுபடுவார்களா என்பதைத்தான் நம்ம இன்றைக்கு பேசுறோம். இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகள்ல அதிமுக தொண்டர்கள் எதிர்பார்ப்பது என்ன? ஒன்றுபட்ட அதிமுக. ஏன்னா பொதுமக்கள்ல இருந்து கட்சிக்காரங்கள்ல இருந்து அனைவரும், வாக்காளர்கள் அனைவரும் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று, இந்த திமுக மீது கடுமையான அதிருப்தி இருக்கிறது. ஆனால் அதிமுக ஒன்றுபட்டு, அம்மா மறைகிற பொழுது இருந்தவர்கள் ஒருங்கிணைந்து ஒன்றுபட்ட அதிமுகவாக இருந்தால் திமுக அதன் கூட்டணிகளை அதிமுக எந்த கூட்டணியும் இல்லாமல் வீழ்த்த முடியும். ஒன்றுபட்டால் மட்டும்தான் மற்ற கட்சிகளும் அதிமுகவோடு கூட்டணிக்கு வருவார்கள். அதனால ஒன்றுபட வேண்டும் என்பதுதான் எதிர்பார்ப்பாக இருக்கிறது. அதற்கு ஏற்ற வகையில வருகிற பொதுக்குழுவுல ஒன்றுபடுத்துவதற்கு உண்டான தீர்மானங்கள் நிறைவேற்றப்படுமா, இல்ல வெறும் சம்பிரதாயத்திற்கு வருடத்துக்கு ஒரு முறை பொதுக்குழு கூட்ட வேண்டும் என்பதற்காக ஒரு சம்பிரதாயமாக அந்த பொதுக்குழுவை கூட்டி ஒரு வழக்கமான சில தீர்மானங்களை நிறைவேற்றி கலைந்து சென்று விடுவார்களாம். எப்படி இருந்தாலும் இந்த தேர்தலில் வருகிற 2026 தேர்தல் அதிமுகவுக்கு அதனுடைய வரலாற்றில் மிக முக்கியமான தேர்தல். 2026 ஆளுகிற கட்சியாக அதிமுக உருப்பெற்றாக வேண்டும். அதற்கு இந்த தேர்தலில் அதிமுக வென்றாக வேண்டும். அதை நோக்கி இந்த பொதுக்குழுவில் முடிவு எடுப்பார்களாம். இன்றைக்கு ஆளுகிற திமுக பார்த்தீங்கன்னா, இப்ப சமீபத்துல சென்னையில பெய்த அந்த மழை பெரிய அளவுல இவர்கள் தம்பட்டம் அடித்தது கொண்டதை போல நாங்க தயாரா இருக்கிறோம், மழை எப்ப வேணாலும் வரலாம், மழைக்காக நாங்கள் காத்து நிற்கிறோம் என்பதற்கு என்று இவர்கள் வெளியில சொன்னதற்கு தகுந்த மாதிரி அந்த முன் ஏற்பாடுகளை இவர்கள் செய்யலாம். பல இடங்கள்ல சென்னையிலையும் சரி, மற்ற அந்த ஒரு 11 மழை பாதித்த ஒரு 11 மாவட்டங்களிலும் மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு ஆளாயிருக்கிறாங்க. மின் தாக்குதல்ல 3 பேர் இறந்திருக்கிறாங்க. பெரிய அளவுல போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்குது. இயற்கை சீற்றம் பெரிய அளவுல இருந்திருக்கு. மத்திய அரசாங்கம் இதற்கு எந்த நிதியும் கொடுப்பது இல்லை. மாநில அரசாங்கமும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை போதுமானதாக எடுப்பதில்லை. அதையெல்லாம் தாண்டி இந்த அரசாங்கத்துல மிக மோசமான இருக்கக்கூடிய செயல் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. சமீபத்தில் எல்லோரும் பத்திரிகையில பார்த்திருப்பீங்க, பல்லடத்துக்கு பக்கத்துல ஒரு கிராமத்துல விவசாய தோட்டத்துல குடியிருந்த 2 வயதானவர்கள், அவருக்கு 78 வயசு, அவருடைய மனைவிக்கு 73 வயது, அவருடைய மகன் அவருக்கு 48 வயது, நடு இரவில் துடிக்க துடிக்க வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த அரசாங்கத்துல தான் இதெல்லாம் நடக்குது. இதற்கு முன்பு சென்ற ஆண்டுல இதே பல்லடத்துக்கு பக்கத்துல 4 பேர் வெட்டி கொல்லப்பட்டார்கள். அதற்கு அடுத்து சென்னிமலையில அதுக்கு அருகில் இருக்கிற ஒரு கிராமத்துல வயதான கணவன் மனைவி 2 பேர் விவசாய தோட்டத்துல வாழ்கிறவர்கள் வெட்டி கொல்லப்பட்டார்கள். அப்ப இந்த அரசாங்கத்துல குற்றவாளிகளுக்கு துளியும் பயம் இல்லை. துணிச்சலாக கொலை, கொள்ளை, வழிப்பறி நடக்குது. அதே போல பார்த்தீங்கன்னா பல்லடம், காங்கயம் போன்ற பகுதிகள் எல்லாம் நிறைய திருட்டு சம்பவங்கள். ஒரு வாரம் ஒரு வீடு பூட்டி இருந்ததுன்னா அந்த வீட்டை குறிவைத்து இரவுல கதவை உடைச்சு உள்ள போய் கொள்ளையடிக்கப்படுது. இது மாதிரி ஒரே நாள்ல 10 இடங்கள், 8 இடங்கள், கிட்டத்தட்ட ஒரு 3 மாத காலத்துல 100 சம்பவங்கள் இந்த பகுதியில வந்து கொங்கு மண்டலத்துல ஏற்பட்டு இருக்குது. அதுல பல விஷயங்கள்ல வழக்கு பதிவதே இல்லை. அது காங்கேயத்துல அந்த கொள்ளையடிக்கிற பொழுது ஊர் கூடி அவங்கள பிடிச்சிட்டாங்க. ஆனா பிடிச்சு காவல்துறை தகவல் சொல்லி வந்தா காவல்துறையினரையே அவங்க கத்தியை காமிச்சு மிரட்டி தப்பிச்சு ஓடுறாங்க. அந்த அளவுக்கு சட்டம் ஒழுங்கு இந்த அரசாங்கத்துல சந்தி சிரிக்குது. திரு ஸ்டாலின் அவர்கள் வெறுமனே இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் என்று சொல்லுகிற காகித புலியாக மட்டுமே இருக்கிறாரே ஒழிய, நிஜத்துல ஜெயலலிதா அம்மா காலத்தை போல, புரட்சி தலைவர் MGR காலத்தை போல சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்படுவது இல்லை. இதை இந்த அரசாங்கமும் உணர்ந்ததாக தெரியல. ஏதோ ஒரு சம்பிரதாயத்துக்கு காவல்துறை முடுக்கி விட்டுருக்கிறோம், நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்றாங்களே ஒழிய ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, குறிப்பா திருப்பூரை சுற்றி இருக்கிற பகுதிகளில் வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள், வெளி மாவட்டத்தை சார்ந்தவர்கள் நிறைய அந்த திருப்பூர் புறநகர் பகுதிகளில் தோட்டங்களில் பணியாளர்களை போல அவங்க வந்து வாழ்றாங்க. அவங்க ஒவ்வொரு பல பேர் அதனுடைய பின்னணியை இப்ப காவல்துறை திருப்பூர் புறநகரில் இருக்கக்கூடிய வெளி மாநில வெளி மாவட்டத்திலிருந்து வந்து பணிபுரிபவர்களை எல்லாம் கணக்கெடுத்து மாவட்டம் முழுக்க சில முக்கிய பகுதிகளில் விசாரணை நடத்தி அவர்களது ஆதார் கார்டெல்லாம் ஓட்டர் ஐடி வச்சு வெரிஃபை பண்ணா இதுல யாருக்கெல்லாம் குற்ற பின்னணிகள் இருக்கு, ஏற்கனவே பல கொள்ளை வழக்குகள், கொலை வழக்குகள்ல யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறாங்க, அந்த குற்ற பின்னணி உள்ளவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கலாம். அது எடுத்தாலே இந்த குற்ற செயல்கள் குறைஞ்சிரும். சென்ற ஆண்டு 4 பேர் கொல்லப்பட்ட பொழுதே இதை இந்த அரசாங்கம் செய்திருக்கணும். அதற்கு ஒரு மாசம் கழிச்சு சென்னிமலையில 2 பேர் கொல்லப்பட்ட பொழுதே இந்த அரசாங்கம் அதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கணும். இது வந்து காவல்துறை மட்டுமல்ல, ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டும் சேர்ந்து ஒவ்வொரு பகுதியாக, ஒவ்வொரு கிராமமாக, ஒவ்வொரு தோட்டமாக குடியிருப்புகள்ல தனிப்பட்ட முறையில சோதனைகள் நடத்தினா அதுல எல்லோரும் தவறானவர்கள் அல்ல. ஆனால் அந்த குற்ற பின்னணியோடு வந்து மறைந்திருக்கிறவர்களை அடையாளப்படுத்தலாம். அவர்களை கலைந்து எடுக்கிற பொழுது அந்த குற்றவாளிகள் பிடிக்கப்படலாம் அல்லது அந்த பகுதியை விட்டு அவர்கள் வெளியேறி விடுவார்கள். இதை செய்வதற்கு இந்த திரு ஸ்டாலின் அவர்களது கையால் ஆகாத அரசு செய்யாம இருக்கிற காரணத்தினால இந்த குற்ற செயல்கள் தொடர் செயல்களாகி பல உயிர்கள் சேதாரம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கு. இவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு வித்தா 10 லட்சம் கொடுக்கறாங்க. ஆனால் இந்த அரசாங்கம் போதிய பாதுகாப்பு கொடுக்காத காரணத்தினால் வெட்டி கொலை செய்யப்பட்டவர்கள் அந்த குடும்பத்துக்கு எந்த விதமான நிதி ஆதாரங்களோ அரசு வேலை வாய்ப்புகளோ கொடுக்கப்படுவது இல்லை. அது வழக்கமா ஒரு எஃப்ஐஆர் கொலை வழக்கோ அல்லது தாக்குதலோ கொள்ளையோ போடுறாங்க. அது நீதிமன்றங்கள் வாய்தா, சில காலம் அவங்க வந்து சிறையில இருந்துட்டு வெளியில வந்து மீண்டும் இதே குற்ற செயல்கள் ஈடுபடுறாங்க. ஒரு இரும்பு கரம் கொண்டு அடக்குகிற ஒரு அரசாக இல்லாம வெறும் பேப்பர் புலியா மட்டுமே திரு ஸ்டாலின் அவர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்க தகுந்தது. இது மேற்கொண்டும் இது போல சம்பவங்கள் நடக்காத வகையில இந்த அரசாங்கம் இதற்கு நடவடிக்கை எடுக்கணும். சட்டம் ஒழுங்கு அதே மாதிரி குட்கா, கஞ்சா, கூலி போன்ற பொருள்கள் தாராளமாக புழங்குது. கள்ளச்சாராயம் பெருக்கெடுத்து ஓடுது. டாஸ்மாக் சரக்கு பட்டி தொட்டியெல்லாம் பெட்டி கடைகள்ல வந்து விற்கிறாங்க. இதெல்லாம் தான் இந்த சட்டம் ஒழுங்குக்கு சீர்குலைவதற்கு உண்டான காரணங்கள். அதனால இந்த அரசாங்கத்தின் மீது மக்கள் வெறுப்போடு இருக்கிறார்கள். அதை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு விஜய் ஒரு பக்கம் வாக்குகளை, திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிரிக்கிற சூழ்நிலை, பாரதிய ஜனதா கட்சி ஒரு பக்கம் திமுகவுக்கு எதிரான வாக்குகளை பிளவுபடுத்துகிற ஒரு சூழ்நிலை. இந்த இரண்டையும் தாண்டி அதிமுக தனிப்பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்க வேண்டும் என்றால் ஒன்றுபட்ட அதிமுக அவசியம். அதைத்தான் அதிமுக தொண்டர்களும் Tamilnadu வாக்காளர்களும் எதிர்பார்க்கிறாங்க. அதை இந்த பொதுக்குழு நிறைவேற்றுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.